Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆசைப்படுற பர்சனை நீங்கள் அடைய போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆசைப்படுற விஷயங்களை உங்கள் லைஃப்பில் நீங்கள் அடைய போகிற தருணம் வந்தாச்சு அப்படிங்கிறத உணர்த்துற ரொம்ப முக்கியமான பவர்ஃபுல்லான 3 சைனை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 21 days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்லிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஜூலை மாதம் 1ஆம் தேதி அதிகாலை ஈர்ப்பு விதி பயிற்சி ஒரு மாதத்துக்கு நம்ம வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் அதிகாலையிலேயே நாளை காலிலேருந்து 5 மணிக்குள்ளார உங்களுக்கு ஜூம் கால் இல்லைன்னா கூகுள் மீட்டில் வந்து கிளாஸ் இருக்கும். இதில் நம்ம ப்ரேயர், ஹோப்பனோபோனோ, அது மட்டும் இல்லாமல் சில ஈர்ப்பு விதி பயிற்சிகளையும் நம்ம பண்ணி நம்ம ஒரு டிசிப்ளினான லைஃப்பை வாழ்கிறதுக்கான முயற்சிகளை நம்ம செய்ய போகிறோம். அதாவது அதிகாலையில் நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணுறதே ஒரு சக்தி வாய்ந்த பயிற்சி. அது கூடவே சில முக்கியமான மேனிஃபெஸ்டேஷனை ரெகுலராக நம்ம ஒரு மாதத்துக்கு பண்ணும்போது அது நமக்கு பழக்கமாக மாறிடுது. அது நம்ம லைஃப்பையே மாற்றுறதுக்கான ஒரு சக்தி வாய்ந்த கருவியாக இருக்க போகுது. ஸோ இதை நம்ம குரூப்பாக பண்ணும்போது இங்கே நம்ம எல்லாருமே சேர்ந்து வளர்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதுக்காக நான் ஒரு மினிமம் அமௌண்ட்டு வச்சுருக்கேன். ஏன் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கமிட்மெண்ட்டுக்காக தான். ஒரு மாதம் தொடர்ந்து நம்ம காலையில் எந்திரிச்சிட்டோம் அப்படின்னாலே அது ஒரு டிசிப்ளின்டான லைஃபாக மாறிடுமா. காலையில் நேரமாக எந்திரிக்கணுங்கிறதுக்காகவே நம்ம நைட்டு நேரமாக தூங்கிடுவோம். ஸோ இதெல்லாம் பண்ணும்போதே உங்கள் உடலில் அமைப்புகள் மாறி அமையிறதுனால அந்த கரெக்டான எனர்ஜி உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் ஈஸியாக அடைய முடியும். ஸோ இந்த குரூப்பில் வந்து யாருக்கெல்லாம் ஜாயின் பண்ணணும்னு ஆசை இருக்கோ நீங்களும் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அதாவது நம்ம பேசுகிற ஒவ்வொரு விஷயத்துக்கும், நம்ம நினைக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் பிரபஞ்சம் திருப்பி நமக்கு வந்து பதில் அளிச்சுக்கிட்டே தான் இருக்குது. அந்த வகையில் நம்ம ஒரு கோலை மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அதை அடைய போகிறதுக்கு முன்னாடி நிறைய மாற்றங்கள் நம்மக்கிட்ட தெரியும். நம்ம லைஃப்லையும் நிறைய மாற்றங்கள் வரும். கண்டிப்பாக நிறைய லெசன்ஸ் கற்றுக் கொடுத்ததுக்கப்புறம் தான் பிரபஞ்சம் நமக்கானதை கொண்டு வந்து நம்ம கையில் கொடுப்பாங்க இல்லையா? அதில் நிறைய அறிகுறிகள் இருக்குது. அதாவது நம்ம மனதில் மாற்றங்கள் வரும், நம்ம நடந்துக்கிற விஷயங்களில் மாற்றம் வரும். இந்த மாற்றம் எல்லாம் தான் பிரபஞ்சம் நமக்கு காட்டுற அறிகுறி. அப்படி நம்ம ஆசைப்படுற விஷயத்தை அடையிறதுக்கு ஒரு பவர்ஃபுல்லான 3 அறிகுறி உங்கள் லைஃப்பில் கிடைச்சிட்டே இருக்கும். கண்டிப்பாக இந்த 3 அறிகுறி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நினைக்கிற விஷயம் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு நடக்கும். ஈவன் நீங்கள் விரும்புகிற பர்சனை அடையிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக இந்த 3 சைனும் உங்கள் லைஃப்பில் இருக்கும். அதில் முக்கியமான சைன் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா உள்ளுணர்வு. அதாவது நீங்கள் நினச்சிங்கன்னா உடனே அந்த விஷயம் நடக்கிற மாதிரி இருக்கும். நீங்களே வந்து அதை நினச்சி நினச்சி சந்தோஷப்படுற மாதிரி அந்த விஷயம் இருக்கும். அதை வந்து நீங்கள் உணர்ற மாதிரி அந்த விஷயம் இருக்கும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒருத்தவங்க கால் பண்ணுவாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணுது, சடனாக அவங்ககிட்ட இருந்து கால் வரும்.
நீங்கள் வந்து யார்கிட்டயாவது பேசணும்னு நினைப்பீங்க, சடனாக அவங்க உங்கள்கிட்ட பேசுவாங்க. ஒரு விஷயம் வந்து நீங்கள் பார்க்கணும்னு நினைப்பீங்க, அது வந்து கண்ணில் உங்களுக்கு உடனடியாக படும். நீங்கள் ஒரு வார்த்தை பேசுகிறீங்க அப்படின்னா அது உடனடியாக Universe வந்து உங்கள் கண்ணில் காட்டுவாங்க. இந்த மாதிரி உங்கள் உள்ளுணர்வுகள் மூலமாக நீங்கள் நடக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்து உங்கள் லைஃப்பில் என்ன நடக்க போகுதுங்கிறத பிரபஞ்சம் உங்களுக்கு காட்டிடுவாங்க. அப்போ அடுத்து உங்கள் லைஃப்பில் என்ன நடக்க போகுதுங்கிறத காட்டுறாங்க அப்படின்னாலே உங்களுக்கான விஷயங்கள் மேலே தான் உங்களுக்கு ஈர்ப்பு வரும். அப்போ நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுற விஷயம் நடக்க போகுதுங்கிறத காட்டுறதுக்கான அறிகுறி தான் இது. கரெக்டாக? அப்போது உங்களுக்கான விஷயம் நடக்க போகுது, அங்கே என்ன நடக்க போகுதுங்கிறது வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே தெரியும். உங்களுக்கான விஷயம் உங்கள் கையில் வந்துருச்சுங்கிறதையும் உங்களால் உணர முடியும். ஸோ அந்த மாதிரி உள்ளுணர்வுகள் வந்து உங்களுக்கு அதிகமாக பேச ஆரம்பிச்சிருச்சு, உங்கள் லைஃப்பில் மட்டும் இல்லை அடுத்தவங்க லைஃப்லையும் என்ன நடக்குதுங்கிறது தெரிய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே நீங்கள் பிரபஞ்சத்து கூட பின்னி பிணைஞ்சிட்டிங்கன்னு அர்த்தம். பிரபஞ்சம் உங்களுக்கானதை செய்யறதுக்கான செயலில் இறங்கிருச்சு, உங்களுக்கான செயலை தான் அது செஞ்சுக்கிட்டு இருக்குதுங்கிறதுக்கான பவர்ஃபுல்லான அறிகுறி. ஸோ இந்த அறிகுறி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் விரும்புகிற பர்சன் உங்களை தேடி வருவாங்க. நீங்கள் விரும்புகிற வேலை, விரும்புகிற பணம், ஹெல்த் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே உங்களால் ஈஸியாக அடைய முடியும். இது ஒரு பவர்ஃபுல்லான சைன். ரெண்டாவது சைன் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மூலமாக நிறைய பேரோட ஆசைகள் நிறைவேறும். அதாவது எல்லாருமே சொல்லுவோம், நம்ம ஒரு விஷயம் மேனிஃபெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளோட சின்ன சின்ன ஆசைகள் எல்லாமே நடக்கும்னு சொல்லுவோம். அது உண்மைதான். ஆனால் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் மூலமாக மற்றவங்களோட ஆசைகள் நிறைவேற ஆரம்பிக்கும். எல்லாருமே சொல்லுவாங்க, இது வந்து நான் ரொம்ப நாளாக வந்து ஆசைப்பட்டுட்டு இருந்தேன், இது உங்கள் மூலமாக கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட பேசினாலே அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ வந்து நிறைய பேர்த்துக்கிட்ட நானே சொல்லியிருக்கேன், ஏதாவது நம்ம பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மூலமாக நல்லது நடக்கும்போது உங்கள் கர்ம வினைகள் எல்லாமே கழியிறதுனால உங்களுக்கான விஷயம் சீக்கிரமாக நடக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதாவது உதவி செய்யறது, உங்கள் மூலமாக உதவி செய்யறதுக்காக பிரபஞ்சம் உங்களை தேர்ந்தெடுக்கிறது. அதாவது பிரபஞ்சத்துக்கு வந்து அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது ரொம்ப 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 பிடிக்கும். பிரபஞ்சம் அந்த வேலையை தான் செஞ்சுட்டு இருக்காங்க இல்லையா? நம்ம ஆசைப்படுற எல்லாத்தையுமே கொடுத்து நம்மளை சந்தோஷமாக வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால தான் பிரபஞ்சம் நம்ம என்ன நினைச்சாலும் கொடுத்துட்றாங்க. பிரபஞ்சத்துக்கு வந்து நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியாது. நம்ம எதை அதிகமாக நினைக்கிறோமோ அது கிடைச்சா நம்ம சந்தோஷமா இருப்போம்னு நினச்சிக்கிறாங்க பிரபஞ்சம். அதனால நம்ம அதிகமாக நினைக்கிறத நம்ம கிட்ட கொடுக்குறாங்க. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, நமக்கான சந்தோஷம் எப்போ கிடைக்கும்? கொடுக்கும்போது தான் கிடைக்கும் இல்லையா? அப்போ என்னன்னா உங்கள் மூலமாக நிறைய பேத்துக்கு உதவி நடக்குது, உங்கள் மூலமாக நிறைய பேத்துக்கு நீங்கள் நல்லது பண்ணுறீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக உங்கள் ஆசைகள் அங்கே நிறைவேற போகுதுன்னு அர்த்தம். ஒருத்தவங்களுக்கு வந்து நீங்கள் தண்ணி கொடுக்கறதா இருக்கலாம், இல்லை யாருக்காவது தானம் பண்ணுறதா இருக்கலாம், இல்லை யாருக்காவது வந்து ஒரு ஹெல்ப் பண்ணுறது, சர்வீஸ் பண்ணுறது, எதுவாக வேணாலும் இருக்கலாம். இந்த மாதிரிலாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட ஆசைகள் சீக்கிரமாகவே நடக்கும் அப்படின்னு அர்த்தம். மூணாவது அறிகுறி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய சேலஞ்சு உங்கள் லைஃப்பில் நடக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சேலஞ்சிங்கான சுச்சுவேஷனை நீங்கள் ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா, நீங்கள் எந்த விஷயம் ஆசைப்பட்டாலும் சரி, கடைசியாக அங்கே ஒரு சேலஞ்ச் வந்து தான் அந்த விஷயம் முடியும். அந்த சேலஞ்ச் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இத்தனை வருஷமாக நம்ம லைஃப்பில் இருந்த கர்மா, அந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ் எல்லாத்தையுமே போக வைக்கிறதுக்காக தான். ஏன்னா பிரபஞ்சம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் பாசிட்டிவாக இருந்தீங்கன்னா அதுக்கான விஷயங்களில் வந்து நான் உங்களுக்கு கொடுப்பேன்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு சேலஞ்ச் கொடுக்கும்போது தானே உண்மையாலுமே நம்ம பாசிட்டிவாக இருக்கோமா இல்லையாங்கிறது நமக்கு தெரியும். அப்போ பிரபஞ்சம் கடைசியாக ஒரு மிகப்பெரிய சேலஞ்சிங்கான சுச்சுவேஷன் கொடுக்குறாங்க. தொடர்ந்து நம்ம லைஃப்பில் சேலஞ்ச் வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது, எதை பக்கம் திரும்பினாலும் சேலஞ்ச் இருக்குது அப்படின்னா அங்கே ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். ஒரு விஷயம் எதிர்பாராமல் நடக்குது, நல்லா போயிட்டு இருக்க மாதிரி இருக்குது, ஆனால் நடுவில் ஒரு சேலஞ்ச் வருது அப்படின்னாலே கண்டிப்பாக அந்த விஷயம் நடக்க போகுதுன்னு தான் அர்த்தம். ஏன்னா கடைசியாக ஒரு டெஸ்ட் வச்சுட்டு உங்களை வந்து பயமுறுத்துற மாதிரி பயமுறுத்தி மிகப்பெரிய சந்தோஷத்தை யூனிவர்ஸ் கொடுப்பாங்க. யூனிவர்ஸ்க்கு வந்து சேலஞ்ச் பண்ணுறது ரொம்ப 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 பிடிக்கும். ஏன்னா தன்னோட குழந்தை எந்த பரீட்சையும் தாண்டி வந்து ஜெயிக்கும் அப்படிங்கிற சந்தோஷம் ஒரு தாய்க்கு கிடைக்கிற மாதிரி நம்ம பொண்ணு எந்த பிரச்சனையும் கொடுத்தாலும் தாண்டி வந்து நம்மளை நம்பி சக்ஸஸ் அடையிறது வந்து யூனிவர்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் உங்கள் லைஃப்பில் ஏதாவது சேலஞ்சிங்கான சுச்சுவேஷன் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்புங்க, அது உங்களுக்கான சைனு. அந்த சேலஞ்சை தாண்டி வரும்போது உங்கள் லைஃப்பில் மிகப்பெரிய சந்தோஷம் காத்துக்கிட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த சேலஞ்சு ஏன் வருது அப்படின்னா நம்ம கர்மாவை குறைக்கிறதுக்காக தான். ஏன்னா கர்மாப்படி தான் நம்ம லைஃப்பில் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் ஆசைப்படுற விஷயம் கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் கிடைக்கும். ஆனால் அது கிடைக்கும் போது அதை ஏற்றுக்கிற சூழ்நிலை, மனப்பக்குவம் எல்லாமே நம்மளுக்கு இருக்கணும் இல்லையா? அதுக்காக நம்மளை பக்குவப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க யூனிவர்ஸ். ஏன் அப்படின்னா கேட்டதை கேட்ட உடனே உடனே கொடுத்துட்டாங்கன்னா நம்மளுக்கே ஒரு கர்வம் வந்துடும். அந்த சந்தோஷமாக இருக்கும்போது அடுத்தவங்களோட மனநிலைமை வந்து நமக்கு புரியாது. ஆனால் கஷ்டமாக இருக்கிறவங்களாம் பாருங்களேன், அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினைப்பாங்க மோஸ்ட்லி. ஏன் அப்படின்னா அந்த கஷ்டத்தோட வலி வந்து அவங்களுக்கு தெரியும். அதனால் அந்த வலியை அடுத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. யூனிவர்ஸோட குழந்தைகள் எல்லாருமே அப்படி தான் இருப்பாங்க. அதனால் உங்களை யாராவது ஹர்ட் பண்ணுறாங்க, உங்களை கஷ்டமான சூழ்நிலைக்கு உள்ளாக்குறாங்க அப்படின்னாலே உங்களோட கர்மா எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு சந்தோஷப்படுங்க. உங்களை வந்து விடுற ஒவ்வொரு சொட்டு கண்ணீரும் வந்து உங்கள் கர்மாவை வந்து குறைச்சிருச்சு அப்படிங்கிறதா அங்கே அர்த்தம். அதனால் நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படணும். ஒரு கஷ்டம் வந்துருச்சுனாலே ஓகேப்பா நம்மளோட கர்மாலாம் முடிஞ்சிருச்சு, அடுத்தது வந்து நமக்கு சக்ஸஸ் தான் அப்படின்னு சொல்லி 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 அந்த கஷ்டத்துலேருந்து வெளியில் வர ட்ரை பண்ணுங்க. அப்படி வந்துட்டீங்கனாலே உங்களை நினச்சி உங்களுக்கு பெருமிதமாக இருக்கும். கரெக்டாக? இப்போ 12th படிக்கிற குழந்தை வந்து கஷ்டப்பட்டு படித்து வருது அப்படின்னா அங்கே ஜெயிக்கும் போது எவ்வளோ சந்தோஷம் இருக்கும். அதே மாதிரி தான் உங்களுக்கும் கஷ்டப்படுறது எல்லாமே தாண்டி வரும்போது ஒரு சக்ஸஸ் கிடைக்கும் போது ரொம்ப ஹாப்பி கிடைக்கும் இல்லையா? அது மாதிரி இனிமேல் சேலஞ்சஸ் வந்து அதை லவ் பண்ண ஆரம்பிங்க. கண்டிப்பாக நீங்கள் ஆசைப்படுற விஷயம் உங்களுக்கு கிடைச்சே தீரும். ஏன்னா சேலஞ்ச் எல்லாமே இங்கே எதுவுமே கிடைக்காது. எல்லாருமே வாழ்கிற இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு சேலஞ்சஸ் எல்லாருமே ஃபேஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. சேலஞ்ச் வரும்போது தயவு செஞ்சு மனசை விடாதீங்க. அந்த டைமில் தான் நம்ம யூனிவர்ஸை முழுசாக நம்பணும், இல்லை கடவுளை நம்பணும். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நம்புங்க. இந்த 3 சைனும் உங்களுக்கு இருக்குது அப்படின்னாலே நீங்கள் பிரபஞ்சத்தோட செல்ல குழந்தை ஆயிட்டீங்க. கண்டிப்பாக பிரபஞ்சம் வந்து நீங்கள் ஆசைப்படுறது உங்களுக்கு கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். அதில் ரெண்டாவது சைன் வந்து ரொம்ப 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 நல்ல சைனு. அதை வச்சு கூட உங்களுக்கான மேனிஃபெஸ்டேஷனை நீங்கள் பண்ண முடியும். உங்கள் மூலமாக நிறைய பேத்துக்கு நல்லது நடக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அதை வந்து நீங்கள் எப்படி மாற்றிக்கலாம் அப்படின்னா, உங்களுக்கான கோல் நடந்துச்சுன்னா நீங்கள் நிறைய பேத்துக்கு நல்லது பண்ணுவீங்கன்னு கூட நீங்கள் சொல்லி யூனிவர்ஸ் கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஜாப் வேணும்னு நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, கடவுளே யூனிவர்ஸ் நீங்கள் இந்த ஜாப் கொடுங்க, இந்த ஜாப் மூலமாக நிறைய பேத்துக்கு நான் நல்ல சர்வீஸ் கொடுக்குறேன், இந்த ஜாப் கிடைச்சி வர சம்பளத்தில் வந்து ஒரு பகுதியை வந்து நான் தானமாக கொடுக்குறேன், அது மூலமாக நீங்கள் என்னோட கர்மாவெல்லாம் கழிச்சுக்கோங்க.
அதையும் கொடுக்கறது நீங்கள் தான், இருந்தாலும் என்னை ஒரு கருவியாக பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கலாம். அதே மாதிரி மேரேஜுக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணுறவங்களும், கடவுளே நானும் இவங்களும் சேர்ந்துட்டோம், என்னோட லவ்வபிள் பர்சனும் சேர்ந்துட்டோம் அப்படின்னா நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து எங்களால் முடிஞ்ச உதவிகளை அடுத்தவங்களுக்கு நாங்கள் பண்ணுறோம், அதையும் நீங்கள் பண்ண வைங்க, எங்களை வழி நடத்துங்க, எங்கள் மூலமாக நிறைய பேத்துக்கு நல்லது பண்ண வைங்கன்னு சொல்லி கூட நீங்கள் ப்ரேயர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போதே உங்களுக்கு அங்கே பாசிட்டிவ் எனர்ஜி தன்னால் வந்துடும். யூனிவர்ஸ்க்கு ரொம்ப பிடிச்சதே வந்து அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது தான். அதை நம்ம பண்ணிட்டோம், யூனிவர்ஸோட வேலையவே நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம கேட்குறத யூனிவர்ஸ் வந்து ரொம்ப சீக்கிரமாக பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து விலங்குகளுக்கு பிஸ்கெட் வாங்கி கொடுக்கறது அந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். அப்புறம் கஷ்டப்படுறவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், ட்ரெஸ் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது உங்களோட கர்ம வினைகள் எல்லாமே கழியறதுனால சீக்கிரமாக உங்களுக்கான விஷயம் நடக்க ஆரம்பிக்கும். உண்மையாலுமே சொல்கிறேன், அது உண்மையாலுமே உங்களுக்கு இன்னும் நிறைய செல்வத்தை மீட்டு கொண்டு வந்து கொடுக்கும், நிறைய செல்வத்தை ஈர்க்க வைக்கும். இந்த வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்குமே நல்லது மட்டும்தான் நடக்கும். ஒரு டிசிப்ளினான லைஃப்பை நம்ம வாழுவோம். நமக்குன்னு ஒரு கட்டுப்பாடு வச்சு அந்த கொள்கைகள் வச்சு அந்த வழியில் போய் பிரபஞ்சத்தோட செல்ல குழந்தைகளாக நம்ம வாழ்கிறோம். பிரபஞ்சம் நம்மளை சூப்பராக வழி நடத்துகிறாங்க, நமக்கான நல்லது எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம எல்லாருமே ரொம்ப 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 நல்லா இருக்கும். Thank you, thank you, thank you friends, thank you universe.